திமுகவின் அதிகாரப்பூர்வமான பேச்சாளராக ஸ்டார் பேச்சாளர் அப்படின்ற அந்தஸ்தை வழங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள். நம்மளுடைய நட்சத்திர பேச்சாளர் அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் வலைதளங்கள்னு சொல்லி பேசினது யாருன்னா தயாநிதி மாறன். இன்றைக்கு இஸ்லாமியர் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தை அவன் இழிவுபடுத்துவதாக சொல்லி அவன் பேசுறது நோன்பாளிகளை இழிவுபடுத்தியிருக்கிறான் தம்பி, சாதாரண விஷயம் கிடையாது. இதை செய்தவன் செய்ய சொன்னவன் ரெண்டு பேருக்குமான நிச்சயமான அந்த தண்டனை. நல்லா புரிஞ்சுங்க. பரந்தூர் விமான நிலையத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கான உறுதிப்படுத்திருக்கிறாங்க. விவசாயத்தை அழித்து விட்டு நூறு விவசாயிகளை ஜப்பானுக்கு கூட்டு போறாராம், உலக சுற்றுலா விவசாயம் எப்படி பண்றாங்கன்னு. ஏன்னா இவர் ஏற்கனவே ஜப்பான் நாட்டுக்கு துணை முதலமைச்சர் இருந்தவர், கரெக்டுங்களா? திமுக என்பது கொள்கையின் அடிப்படையில் இப்போ போல தம்பி, முழுக்க முழுக்க கொள்ளையின் அடிப்படையில் போய்கிட்டு இருக்கிற பொழுது தன் கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் அரசியல் லாபம் அடைவதற்கும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் உனக்கு தேவைப்படுறான். டே சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, உனக்கே நான் சொல்றேன், உனக்கு யார் தெரியுமா, உனக்கு உன்னை ஏன் பதவியில் வச்சிருக்கிறாங்க? கேவலமாக பேசுறதுக்கு, அவதூறு பேசுறதுக்கு, எந்த மாதிரி விஷயத்துக்கு உங்களுக்கு புரியுதா பயன்படுத்துறாங்கன்னு. நம்ம எல்லாம் வழக்கமாக கக்கூசு அடப்படுக்கிறதுன்னு ஒரு குச்சி வச்சிருப்போம், சரிங்களா? கார்பரேஷன் வச்சிருப்பாங்க. எதுக்கு அந்த வேற எதுக்கு அது பயன்படும்? உங்கள் அண்ணனுக்கு பக்கபலமாக இருக்கணும், உங்கள் அண்ணன் இருபத்தி ஆறில் ஆட்சியில் வந்து உட்காரணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? இந்த உளவுத்துறை யாரு?
அண்ணன்னா உதயநிதி அவர்களா? அண்ணன்னா உதயநிதி அவர்கள்.
அண்ணன்னா விஜய் தான். அவங்க அண்ணன் யார்? உதயநிதி.
ம்.
தம்பி, நான் சாமியை பற்றி பேசும்போது நீங்கள் சாத்தானை பற்றி பேசாத. விஜய் அவர்கள் இங்கு மக்கள் பணத்தை உண்டு கொழுக்கக்கூடிய நபர் கிடையாது. நீங்கள் தான் வந்து திரள் நிதி, நீங்கள் தான் வந்து எல்லா நிதியும் வாங்கிட்டு உண்டு கொழுக்கிறீங்க. பலாப்பழமாக இருந்தாலும் சரி, அண்ணாச்சி பழமாக இருந்தாலும் முழுசாக திங்கிங்க. விஜய் அவர்கள் கொடுக்க வந்திருக்காரு, சாப்பிட வரல. இத்தனாயிரம் கோடி சம்பாரித்த ஒரு தலைவன் இன்றைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு மக்களிடையே வந்ததற்கான காரணம் என்ன?
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த திரு ராவுத்தர் ibrahim அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் அமுதன். நலமா இருக்க அமுதன்.
திமுகவினுடைய பேச்சாளரான சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சமீபத்தில் வந்து ஒரு வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தார். அந்த வீடியோவில் மன்னிப்பு கேட்பதா மாதிரி ஒரு விஜயும் TVK ரிலேட்டபிளாகவும் ஒரு அவதூறுவை கிளப்புறாரு அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. என்ன அந்த அவதூறு, என்ன விஷயங்கள் சார்?
திமுகவின் அதிகாரப்பூர்வமான பேச்சாளராக ஸ்டார் பேச்சாளர் அப்படின்ற அந்தஸ்தை வழங்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கள். நம்மளுடைய நட்சத்திர பேச்சாளர் அண்ணன் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் இன்னைக்கு சூப்பர் ஸ்டார் வலைதளங்கள்னு சொல்லி பேசினது யாருன்னா தயாநிதி மாறன். சின்னவர் சொல்றாரு, நான் பார்த்துக்கிறேன், எதனாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ செய்யின்னு சொல்றாரு. பெரியவர் முறைக்கிறாரு. சொன்னது யாரு? சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. சின்னவர்னா யாரு?
உதயநிதி அவர்கள்.
ஆமாம். ஸோ கேவலமான ஸ்டாலின் அவர்கள்.
பெரியவர்கள்னா ஸ்டாலின் அவர்கள்.
அப்போ ஸ்டாலினுக்கு உடன்பாடு இல்லை, உதயநிதிக்கு மிக மிக உடன்பாடு மட்டும் இல்லை, ஃபுல்லாக நான் பார்த்துக்கிறேன்னு சப்போர்ட் பண்ணுறாருன்னும் பொழுது உதயநிதி என்ன மாதிரியான தலைவன்றதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கணும். இங்கே இருக்கக்கூடிய அரசியல் தலைவர்களை மிக இழிவாக, மிக கேவலமாக, மிக கொச்சையாக பேசுவதற்காக முழு ஆதரவை கொடுத்து நான் பார்த்துக்கிறேன்னு சொன்ன உதயநிதி அவர்கள் இவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒரு தலைவரா அப்படின்றது ஒரு கேள்வி. அந்த இடத்துல சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி ஒரு மன்னிப்பு கேட்குறான். ஏன் கேட்குறான்?
இந்த ஒருமையில் ஒருமையில்
தம்பி, அவனுக்கெல்லாம் அதுவே ஜாஸ்தி. நான் அவ்வளோதான் சொல்ல முடியும். ஏன்னா ஒரு சமூகத்தை இழிவுபடுத்துபவன், சமூகத்தையே வந்து தீவிரவாதி என்று போல சித்தரிக்கக்கூடிய பேச்சை பேசுபவனுக்கு இந்த உச்சபட்ச நாகரிகம், இதன் அவன் இவன் என்ற தமிழ் சொல்லை பயன்படுத்துகிறோம் பார்த்தீங்களா, இது நாகரிகமான சொல்லுன்னு பார்க்குறேன் அவனை பொறுத்த வரைக்கும். நீங்கள் நல்லா யோசிச்சுக்கோங்க. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி சொல்கிறது வந்து விஜய் அவர்கள் ஏற்பாடு செய்த இஃப்தார் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இஸ்லாமியர்கள்லாம் எச்ச சோறு கலையிறான். இப்போ இஸ்லாமியர்கள்லாம் எச்ச சோறு கலையிறாங்க. அந்த புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்று பசியோடு இருந்து ஏழைகளோட வணியை வலியை உணர்ந்து உணவின்றி நீரின்றி எவ்வளவு எவ்வளவு வந்து நம்ம வந்து முழுக்க முழுக்க மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரு இஸ்லாமியர்கள் ஒரு விஷயம் செய்கிறாங்க. அந்த இஸ்லாமியருடைய வலியை புரிந்து கொள்ளணும். அந்த இஸ்லாமியருடைய அந்த நோன்பு அந்த இது எப்படி திறக்கிறாங்கன்னு தெரிஞ்சு கொண்டு தானும் நோன்பு நோற்று தானும் களிமா சொல்லி தொழுகை நடத்திய விஜய் அவர்களையும் இஸ்லாமியர்களையும் ஒட்டுமொத்தமாக கேவலப்படுத்திய சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி இந்த ரமலான் மாதத்தை எங்கள் வாயில விழுந்திருக்கிறான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. இது எவ்வளோ அவனுக்கு மோசமான பின்விளைவை ஏற்படுத்தும்னாக்கா எதிர்காலத்தில் அவன் பேச்சு வராமல் கிடந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. நல்லா புரிஞ்சுக்க.
இது சாபமா இல்லை
இஸ்லாமியருடைய எப்படி வேணாலும் எடுத்துக்கோங்க. இன்றைக்கு இஸ்லாமியர் ஒட்டுமொத்த இஸ்லாமிய சமூகத்தை அவன் இழிவுபடுத்துவதாக சொல்லி அவன் பேசுறது நோன்பாளிகளை இழிவுபடுத்தியிருக்கிறான் தம்பி, சாதாரண விஷயம் கிடையாது. இதை செய்தவன் செய்ய சொன்னவன் ரெண்டு பேருக்குமான நிச்சயமான அந்த தண்டனை இறைவன் புறத்திலிருந்து நிச்சயமாக கிடைக்கும். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இவர்கள் எந்த அளவுக்கு நிர்கதியாக நிற்க போகிறார்கள் வரலாறு உங்களுக்கு காண்பிக்கும். இந்த இடத்தில் இஸ்லாமியர்களை எதிர்வினை ஆற்றணுன்னே மன்னிப்புன்ற பேரில் ஒய்பிரிவு பாதுகாப்பு விஜய் கேட்டதுக்கே வந்து இஸ்லாமியர்களால் அச்சுறுத்தல் இருக்குன்னு சொல்லி கேட்கறத தான் வந்து விஜய் செஞ்சிருக்கிறாரு. அதை பற்றி நான் பேசும்போது தான் இந்த மாதிரி வந்து தவறுதலான வார்த்தை வந்துருச்சுன்றான், இதற்காக நான் வருந்துகிறேன்றான். அப்போ அந்த இடத்துலையும் விஜயை குறித்தும் இஸ்லாமியர்களை குறித்தும் மீண்டும் வன்மமாக இப்படி ஒரு விஷயத்தை சித்தரிக்கிறான்னு பாருங்க. விஜய் வந்து இப்படி ஒரு பாதுகாப்பு கேட்டான்ற மாதிரியும் இத்தனைக்கும் விஜய் தரப்புலேருந்து அந்த மறுப்பு வந்துருச்சு. அதுக்கு பிறகும் இவன் இப்படி மீண்டும் இஸ்லாமிய சமூகத்தை வந்து தீவிரவாதியாக இவன் சித்தரித்து சொல்லக்கூடிய வார்த்தை என்பது நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் சொல்லக்கூடிய வார்த்தையை, மதத்தை கையில் எடுப்பவன் மாமன்னனாக இருந்தாலும் மகுடம் இழப்பான். வரலாறு. யாராக இருந்தாலும்
மாமன்னனாக இருந்தாலும்.
மாமன்னனாக இருந்தாலும் மகுடம் இழப்பான். புரிஞ்சா உங்களுக்கு? அப்போது இதன்படி வந்து இவங்க ஏன்டா இதை செய்கிறானுங்கன்னு பார்த்தாக்கா நல்லா புரிஞ்சுக்கோங்க. இன்றைக்கு ஆயிரம் கோடி tasmac ல ஊழல், திமுக நபர்கள் மீது இருக்கக்கூடிய மிகப்பெரிய வந்து அடுத்தடுத்து இருக்கக்கூடிய குற்றச்சாட்டு, ஆட்சி அதிகாரத்தில் அவர்களை உட்கார்ந்து கொண்டு இந்த சட்டத்திட்டத்தை வந்து மிக மோசமாக செயல்படுத்தி இங்கே ஒரு பாதுகாப்பின்மையான ஒரு சூழலை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இந்த பட்ஜெட் தாக்கலில் பார்த்தீங்கன்னாக்கா பரந்தூர் விமான நிலையம் கேன்சல் செய்யப்படும்னு சொல்லலை, நல்லா புரிஞ்சுங்க. பரந்தூர் விமான நிலையத்தை மீண்டும் கொண்டு வருவதற்கான உறுதிப்படுத்தியிருக்கிறாங்க. விவசாயத்தை அழித்து விட்டு நூறு விவசாயிகளை ஜப்பானுக்கு கூட்டு போகிறாராம், உலக சுற்றுலா விவசாயம் எப்படி பண்ணுறாங்கன்னு. ஏன்னா இவர் ஏற்கனவே ஜப்பான் நாட்டுக்கு துணை முதலமைச்சர் இருந்தவர், கரெக்டுங்களா? அதனால ஜப்பான் நாட்டுக்கு கூட்டு போகிறாராம். ஏன்டா உள்ளூரில் ஓணம் பிடிக்க வக்கில்லாதவன் வெளியில் போய் என்னடா பண்ண போறேன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. அதுபோல் வந்து இவர் செய்யக்கூடிய இந்த அட்ராசிட்டி. அப்போது நம்ம ஒரு விஷயத்தை வந்து tvk தோழர்களுக்கும் டிவிகேயில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளுக்கும் நான் சொல்ல விரும்புவது என்னன்னாக்கா, திமுக என்றக்கூடிய இவ்வளோ பெரிய ஆலமரம்னு சொல்லக்கூடிய நபர்கள் தன் கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காக கலைஞரை போன்று கொள்கை மிகுந்த நபர்களை தேர்ந்தெடுக்கவில்லை. இதுபோல இழிவான மலிவான சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி காலில் தான் போய் விழுந்திருக்கு திமுக. உன் திமுகன்ற ஒரு கட்சியை காப்பாற்றுறதுக்கு யார் தேவைப்படுறா?
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி.
சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் தேவைப்படுறான் பொழுது என்னடா திமுகன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல. உன் கொள்கை என்னவாக இருந்ததோ அந்த கொள்கையில் வந்து இன்றைக்கி அழிஞ்சிட்டீங்க. இன்றைக்கி எவ்வளோ பெரிய திமுக என்பது கொள்கையின் அடிப்படையில் இப்போ போல தம்பி, முழுக்க முழுக்க கொள்ளையின் அடிப்படையில் போய்கிட்டு இருக்கணும் பொழுது தன் கட்சியை காப்பாற்றிக் கொள்வதற்காகவும் அரசியல் லாபம் அடைவதற்கும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி தான் உனக்கு தேவைப்படுறான். டேய் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி, உனக்கே நான் சொல்கிறேன், உனக்கு யார் தெரியுமா? உனக்கு உன்னை ஏன் பதவியில் வச்சுருக்கிறாங்க? கேவலமாக பேசுகிறதுக்கு, அவதூறு பேசுகிறதுக்கு, எந்த மாதிரி விஷயத்துக்கு உங்களுக்கு புரியுதா பயன்படுத்துகிறாங்கன்னு. நம்மெல்லாம் வழக்கமாக கக்கூசு அடப்படுக்கிறதுன்னு ஒரு குச்சி வச்சுருப்போம் சரிங்களா? கார்பரேஷனில் வச்சுருப்பாங்க. எதுக்கு அந்த வேறு எதுக்கு அது பயன்படும்? அந்த குச்சி வேறு எதுக்கு சார் பயன்படும்? வேறு எதுக்குமே பயன்படுத்தாது. வெறும் கக்கூசு அடப்படுக்கிறதுக்கு மட்டும்தான், அந்த மலத்திற்குள்ளே போய் அதை அடப்படுக்க மட்டும்தான் பயன்படும். கிட்டத்தட்ட அது போன்ற சில நபர்கள் தான் சில கட்சியில் இருப்பாங்க. நான் யாரையும் குறிப்பிட்டு சொல்ல, சில நபர்கள் அப்படி இருப்பாங்க. ஆனால் சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு ஒன்று சொல்லணும், உன்னை ஏன் பதவியில் வச்சிருக்கிறானுங்கன்றது உனக்கு தெரியுமா? முதல்ல உன்னை ஏன் திமுக வச்சிருக்குன்னு தெரியுமா? இது போன்ற வந்து அவதூறுகளை பேசுவதற்கும் வதந்தி பரப்புவதற்கும் நீ விஜய் எதிர்த்து பேசினாதான் உனக்கு சோறு. அப்போ ஒரு விஷயம் புரிஞ்சுக்க, உனக்கு மட்டும் இல்லடா, ஓராயிரம் பேருக்கு விஜய் எதிரிக்கும் சோறு போடுறாரு. எப்படி நீ அவரை விமர்சிக்கிற மூலம் தான் உனக்கு சாப்பாடுன்னும் பொழுது இப்படி தான் போய்கிட்டு இருக்கு. ஆனால் நான் டிவிகேல இருக்கக்கூடிய தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும், குறிப்பாக இருக்க அங்கே இருக்கக்கூடிய தோழர்களுக்கும் நான் சொல்ல விரும்புவது என்னவென்றால், நம்மளுடைய இலக்கு என்பது பெரிது. எலும்புக்காக குறைக்கக்கூடிய நாய்களை பற்றி நீங்கள் புறம் தள்ளுங்கள், கவலைப்படாதீர்கள். ஏன் திரும்பவும் நான் அதை சொல்கிறேன்னாக்கா, டிவிகேல இருக்கக்கூடிய தம்பிகளும் தங்கைகளும் தோழர்களும் தான் இன்றைக்கு டிவிகே உடைய உளவுத்துறை. எப்படி டிவிகே உடைய உளவுத்துறை?
டிவிகேவனுடைய உளவுத்துறை?
காவல்துறையில் யார் வேணால் உளவுத்துறையில் இருந்துட்டு போட்டோம், ஆனால் டிவிகேவின் உளவுத்துறை இவர்கள் தான். இவர்கள் கண்ணிலிருந்து ஒரு தரவுகள் எப்பயுமே மிஸ் ஆகாது. ஏன் சொல்கிறேன்னாக்கா, அவர்கள் அவ்வளோ ஆர்கனைஸ்டாக ஒரு விஷயம் செய்வாங்க தம்பி. நேற்று வலைதளங்களில் TVK சார்பாக ஒன்று கூடினார்கள் தெரியுமா உங்களுக்கு?
ம்
ஐடியில் எக்ஸ் எக்ஸ் தளத்தில் ஒன்று கூடினார்கள், ஐம்பதாயிரம் நபர்கள் ஒன்று கூடினார்கள் ஒரே பேஜில். அதுதான் கிட்டத்தட்ட இன்றைக்கி பார்த்தீங்கன்னாக்கா அது எவ்வளோ பெரிய சாதனை தெரியுமா உங்களுக்கு?
ம்
ஆசியாவில் இரண்டாவது இடம், இந்தியாவில் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முதல் இடத்தை பிடித்திருக்கிறது, வேர்ல்டு லெவலில் அஞ்சாவது இடத்தை பிடித்திருக்கிறது.
வேர்ல்டு லெவலில் அஞ்சாவது இடம்.
விஜய் சார்பாக அவர்கள் ஒன்று கூடி எக்ஸ் தளத்தில் பேசின இந்த விஷயம் வந்து அவ்வளோ பெரிய ட்ரெண்டிங். ஸோ எவ்வளவு ஒரு கொள்கை பிடிப்போடு எங்கள் அண்ணன் தளபதிக்காக நாங்கள் சேருவோம் சொல்லி இந்த இந்த கூட்டம் சேருதுனாக்கா அவர்கள் எவ்வளவு பேரன்பு கொண்டு நேசிக்கிறாங்கன்னு இருக்குல்ல. அப்போது இந்த தம்பிகளும் தங்கைகளும் உங்கள் இலக்கு என்பது எவ்வளவு பெருசுன்னு பார்த்துங்க. இந்த மாதிரியான இந்த மாதிரியான எலும்பு கலைகிற நாய்களை புறம் தள்ளிவிட்டு நீங்கள் முழுக்க முழுக்க டிவிகேவின் உளவுத்துறையாக இருக்கீங்கல்ல, உங்கள்கிட்ட நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நீங்கள் டிவிகேவுடைய உளவுத்துறையாக இருப்பது, நீங்கள் உங்கள் கட்சியை குறித்து, உங்கள் தலைவர் விஜயை குறித்து பேசக்கூடிய, அவதூறு பேசக்கூடிய திமுகவில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த நபருடைய டேட்டா பேஸ் எடுங்க. அவன் ஆரம்பகட்ட வாழ்க்கை என்ன, எங்கே வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தான், சாமானியனா எங்கே இருந்தான், எப்போ கட்சிக்குள்ளே வந்தான், கட்சிக்குள்ளே வந்ததுக்கப்புறம் அவனுடைய சொத்து மதிப்பு எவ்வளோ கூடுச்சு, அவனுக்கு எத்தனை ஸ்கூல், எத்தனை காலேஜ், எத்தனை சாரா எஃபெக்ட் இருக்குது, அவன் மீது எத்தனை வழக்கு இருக்குது, அவன் மீது எத்தனை ஊழல் வழக்கு இருக்குது, எத்தனை கொலை வழக்கு இருக்குது, அவனுடைய சொத்து மதிப்பு என்ன, அவனுடைய மனைவி யார், துணைவி யார், அவனுக்கான எவ்வளோ பெரிய படைபலத்தை உருவாக்கி வச்சிருக்கான், அவனுடைய பினாமி என்ன, இன்னும் தரவுகள் தேவைப்பட்டால் ஆர்டிஐ மூலமாக கேளுங்கள், உங்களுக்கு கிடைக்கப்பெறும். அப்போ ஒட்டுமொத்தமாக இந்த ஊழல் செய்யக்கூடிய கபடதாரிகளை, இந்த ஊழல் செய்யக்கூடிய இந்த கபடதாரிகள் முகத்திரை கிழிக்கக்கூடிய வேலையை நீங்கள் செய்யணும். உங்கள் அண்ணனுக்கு பக்கபலமாக இருக்கணும். உங்கள் அண்ணன் இருபத்தி ஆறில் ஆட்சியில் வந்து உட்காரணும்னு நினைக்கிறீங்க இல்லையா? இந்த உளவுத்துறை யாரு?
அண்ணன்னா உதயநிதி அவர்களா? அண்ணன்னா உதயநிதி.
அண்ணன்னா விஜய் தான். அவங்க அண்ணன் யார்? உதயநிதி.
ம்.
தம்பி, நான் சாமியை பற்றி பேசும்போது நீங்கள் சாத்தானை பற்றி பேசாதீங்கன்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்கல்ல, எப்படி
இல்லை, நடுவில் சீமானன்னு வரா மாதிரி இருக்கு, அதனால நடுவில் அண்ணனும் சீமானன்னு தானே சொல்லுவாங்க.
தம்பி? நான் ரொம்ப அழகாக ஒரு விஷயம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், புரியுதுங்களா? நீங்கள் தேவையில்லாமல் ஒரு விஷயத்தை கொண்டு வரீங்க. நம்ம அதுதான் சொல்கிறேன், நம்மளுடைய எண்ணம் சரியாக இருந்தால், நம்மளுடைய பார்வை சரியாக இருந்தால் நமக்கு எது தெரியும்? நல்ல விஷயம் கண்ணுக்கு தெரியும். எண்ணமும் பார்வையும் சரியில்லாட்டி கெட்ட விஷயம் கண்ணுக்கு தெரியும். ஸோ இவர்களுக்கு எண்ணமும் பார்வையும் மிக சரியாக இருக்கிறது. அவர்களுக்கு கண்ணுக்கு தெரிந்தது விஜய் அவர்கள் மட்டும்தான். அண்ணன்னா விஜய் தான், தளபதினாலும் விஜய் தான், தலைவர்னாலும் விஜய் தான். அவங்கள பொறுத்த வரைக்கும் நம்மளது இவர்கள் செய்ய வேண்டிய பணி இதுவாகத்தான் இருக்கணும்னு சொல்கிறேன். நீங்கள் உங்கள் இலக்கை ஃபிக்ஸ் பண்ணிட்டு திமுக என்ற இந்த கபடதாரிகள் கொத்தடிமைகளை இங்கிருந்து திரட்டக்கூடிய வேலையை விஜய் செய்வதற்காக பக்கபலமாக நீங்கள் நில்லுங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாற்றம் நிச்சயம்.
ஓகே. சீமான் அவர்கள் சமீபத்தில் சொன்ன அந்த பலாப்பழம் கதை கேட்டிங்களா?
என்ன கதை தம்பி?
பலாப்பழம் கதை வந்து சமீபத்தில் ஒரு பிரபல சேனலுடைய ஆறாம் ஆண்டு தொடக்க விழாவில் வந்து பேசின ஒரு விஷயம்தான் வந்து ஒரு சற்று பேசும் பொருளாக வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு மன்னன் தன்னுடைய மந்திரிகள்கிட்ட வந்து பழம் வாங்கிட்டு வர சொல்கிறாரு. இதுக்கு முன்னாடி நான் சாப்பிட்ட பழத்தை வாங்கிட்டு வர சொல்லி வாங்கிட்டு எடுத்துட்டு வந்தீங்க அப்படின்னா அதை நீங்களே சாப்பிட்றணும் அப்படின்ட்டு வந்து சொல்கிறாங்க. ஒவ்வொரு பழத்தையும் ஒவ்வொரு மந்திரி வந்து எடுத்துகிட்டு வர்றாரு. இதில் ஒரு ஒரு மந்திரி வந்து அன்னாசி பழத்தை எடுத்துகிட்டு வந்ததுனால அதை சாப்பிட்றாரு. முள்ளோட சாப்பிட்டதுனால வாய் கிழிஞ்சு ரத்தமாக ஒழுகுது. அது ரத்தமாக ஒழுகுறப்பையும் வந்து சிரிக்கிறாரு அந்த மந்திரி. ஏன் இதுக்கு போய் சிரிக்கிற, இது எவ்வளோ வருத்தமான விஷயம் அப்படின்ட்டு ராஜா வந்து கேட்கும்போது, இதுக்கே நீங்கள் சிரிக்கிறீங்க, அதாவது இதுக்கே நீங்கள் வந்து கேட்குறீங்க அன்னாசி பழம் சாப்பிட்டது, பின்னாடி ஒருத்தர் வந்து பலாப்பழம் கொண்டு வந்துட்டு இருக்காரு, என் நிலைமை அப்படின்னா அவரோட நிலைமை யோசிச்சு பாருங்க அப்படின்ட்டு வந்து அந்த மந்திரி வந்து சொல்றாரு. அந்த பெயர் குறிப்பிடாத மற்றொரு நபர் வந்து விஜய் அவர்களை தான் குறிப்பிடுறாரு அப்படின்ட்டு வந்து சொல்லாம சொல்லிட்டு போயிருக்காரு. இதுதான் அந்த பலாப்பழம் கதை. எப்படி பார்க்கறது?
ஸோ மன்னனாக இருந்தவர் இதற்கு முன்பாக அந்த மன்னன் வந்து சீமான், கரெக்டுங்களா?
அந்த அன்னாசி பழம் சாப்பிட்டதே சீமான் தானா?
எப்படி?
அந்த அன்னாசி பழம் சாப்பிட்டது, அதாவது நான் சாப்பிட்டுட்டு வாய் கிழிஞ்சு ரத்தமா ஒழுகிட்டு இருக்கு, பின்னாடி ஒருத்தன் பலாப்பழத்தை எடுத்துட்டு வர்றான், என்னோட நிலைமை அப்படின்னா பின்னாடி வரவனுடைய நிலைமை யோசிச்சு பாருங்க அப்படின்ட்டு சொல்றாரு.
அப்போ எவ்வளோ பெரிய முட்டாளாக இருந்திருந்தால் அண்ணாச்சி பழத்தை தோலோட முழுசாக தின்றுருப்ப, புரியுதா? உனக்கு தலைவன் பண்பும் கிடையாது. சரி, இதெல்லாத்தையும் ஒரு மன்னன் ஒரு பழத்தை கொண்டு வர சொன்னான். அந்த மன்னன் யார்? யார்? bjp யா? நீ bjp க்காக வேலை செஞ்சேன்னா உனக்கு அறிவிழுந்து போய் அண்ணாச்சி பழத்தை சாப்பிட சொன்னா, தம்பி உலகளாவில அண்ணாச்சி பழத்தை எவனாடா தோலோட திம்பானா? நீ தோலோட தின்றுக்கனாக்கா கொடுக்குற காசுக்காக நீ தோலோடையும் திம்ப, முள்ளோடையும் திம்ப, எதோட வேணால் திம்ப. ஆனால் விஜய் அவர்கள் எதற்காக பலாப்பழத்தை சாப்பிடணும்? பலாப்பழத்தை தான் ஓபிஎஸ் வச்சுக்கிட்டு இருக்காரு, எங்களுக்கு என்ன அவசியம் இருக்கிறது? அதுவும் உங்கள் கூட இருந்தான், நீங்களே ரெண்டு பேரும் சேர்த்து பங்கு போட்டு தின்னுங்க. புரிஞ்சுங்களா? நல்ல ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க. விஜய் அவர்கள் இங்கு மக்கள் பணத்தை உண்டு கொழுக்கக்கூடிய நபர் கிடையாது. நீங்கள் தான் வந்து திரள் நிதி, நீங்கள் தான் வந்து எல்லா நிதியும் வாங்கிட்டு உண்டு கொழுக்கிறீங்க. பலாப்பழம் இருந்தாலும் சரி, அண்ணாச்சி பழம் இருந்தாலும் முழுசாக திங்குங்க. விஜய் அவர்கள் கொடுக்க வந்திருக்காரு, சாப்பிட வரல. இத்தனாயிரம் கோடி சம்பாரித்த ஒரு தலைவன் இன்றைக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு மக்களிடையே வந்ததுக்கான காரணம், என் மக்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறான், அவனுக்கு தேவையான விஷயம் கிடைக்கல. அவனுக்கு தேவையான விஷயத்த தந்துடக்கூடாதுன்னு அவசர அவசரமாக தின்னு வாய் கிழிஞ்சு ரத்தம் வந்தாலும் பரவாயில்லன்னு இப்போ தின்னுட்டு இருக்கானுங்க முட்டா பயலுங்க. இவர்கள் எல்லோரையும் அப்புறப்படுத்த வேண்டும். குறிப்பாக அந்த கபடதாரிகளை, இந்த ஊழல் கபடதாரிகளை இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டும் என்பது மட்டுமே இலக்காக வைத்துக்கொண்டு கூட்டணிக்கு எவர் வந்தாலும் சரி எவர் வராவிட்டாலும் சரி நான் மக்களோடு நேரடியாக கூட்டணி வைத்து களம் காண்டு கொண்டிருக்கிறேன். விஜய் அவர்கள் மிக தெளிவாக சொன்னார், நான் மன்னன் கிடையாது. நான் சீமான்ட்ட மன்னன் சொல்லி பழம் கொண்டு வர சொன்னது மன்னன், bjp மன்னன் கொண்டு வந்தால் நீ முட்டாத்தனம் பார்த்தீங்கிற. விஜய் சொன்னது நான் தளபதி, தொண்டன், உங்களுக்காக வேலை செய்யக்கூடிய நபர் அப்படின்னு தான் சொல்லியிருக்கேன் பொழுது, அப்போது இங்கு வந்து tvk வை பொறுத்த வரைக்கும் பகிர்ந்து உண்ணுதல், ஒரே ஆளை தின்னு ரத்தம் வர அளவுக்கு திங்கிறதும் கிடையாது, முட்டாத்தனமாக அடுத்தவன் சொத்து அபகரிக்கிறதும் கிடையாது. ஏன்னா பகிர்ந்து உண்ணுவது தான் எங்களுடைய கொள்கை என்பதை விஜய் சொல்லியிருக்காரு. அப்படின்னா என்ன? அதிகார பகிர்வு. அதிகார பகிர்வு வரும்பொழுது முழு பழத்தை யாருமே சாப்பிட மாட்டாங்க தம்பி. தோலை நீக்கிவிட்டு பழத்தை சரிசமமாக பிரித்து எல்லோரும் உண்ணக்கூடிய வேலைத்தான் விஜய் செய்வார். அதற்கான முன்னெடுப்பை தான் எடுத்திருக்காரு. பொழுது இன்றைக்கு சீமான் யார் மேடையில் ஏறி இருக்கிறார், யாரோடெல்லாம் கை கோர்த்திருக்கிறார், எப்படி வந்து இன்றைக்கு புது புது விளக்கங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறார் என்பதை நீங்கள் பொறுத்திருந்து பார்க்கட்டும் பொழுது உங்களுக்கு புரியும் சீமான் யார், இந்த அண்ணாச்சி பழம் பலாப்பழம்லாம் யாருன்னு புரிஞ்சிடும். ஸோ விஜய் அவர்களை நீங்கள் டச் பண்ணுறதுக்கான இங்கே வேலையே கிடையாது.
ஓகே, tasmac ல நடந்த ஊழல் ரிலேட்டபிளாக விஜய் அவர்கள்ட்டேருந்து சமீபத்தில் ஒரு அறிக்கை வந்ததில்ல, அதில் அவர் மென்ஷன் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு வார்த்தை, ஊழல்ல இலக்கணமே எழுதலாம் இந்த திமுக காரவங்களை பற்றி அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அந்த இலக்கணம் அப்படிங்கிற விஷயங்களை எப்படி சார் புரிஞ்சுக்கிறது?
ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் போட்டு பாருங்க நெட்டில், யாருன்னு காட்டும். கூகுளில் போய் நீங்கள் ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் போட்டிங்கனாக்கா கலைஞர் கருணாநிதினு வரும். போட்டு பாருங்கள், போட்டு பாருங்கள், நான் விளையாட்டு சொல்ல போடுங்க.
இப்போவேவா
என்னென்னு சார் வருது?
கலைஞர் அவர்கள்
ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் போட்டோன்னு உங்களுக்கு என்ன வந்துச்சு?
கலைஞர் அவர்களுடைய
உங்கள் மொபைலில் நீங்கள் தான் போட்டீங்க, கரெக்டுங்களா? நான் கூட எதை எடுத்து காட்டல. அப்போது விஜய் சொன்ன விஷயம் உங்களுக்கு புரிஞ்சிருச்சா? இவர்களை வைத்து why is Karunanidhi called the father of corruption வந்துருச்சுங்களா? So Vijay சொன்ன வார்த்தை என்னன்னு சொன்னீங்க? பெரிய இலக்கணமே போடலாம், கிட்டத்தட்ட பெரிய படமே எடுக்கலாம்ன்ற மாதிரி.
இலக்கணமே.
ஒரு கூகுளில் வந்து நீங்கள் சர்ச் பண்ணால் ஃபாதர் ஆஃப் கரப்ஷன்னு போட்டிங்கனாக்கா கலைஞர் கருணாநிதினு வருதுனாக்கா எவ்வளவு பெரிய இலக்கணவாதிகள் ஊழலில்ன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். விஞ்ஞான ஊழலிருந்து எல்லாத்தையும் பெயர் சொல்கிற அளவுக்கு கூகுள் எடுத்து பதிவு பண்ணியிருக்கு பாருங்கள். கூகுள் பதிவு பண்ணுற அளவுக்கு தான் திமுக லட்சணம் இருக்குது. நல்லது செஞ்சான்னு சொல்லி வருதா?
நீங்கள் இதே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்கள் திலகம்னு போடுங்க, எம்ஜிஆர்னு வரும், கரெக்டுங்களா? வள்ளல்னு போடுங்க, எம்ஜிஆர்னு வரும். ஃபாதர் ஆஃப் கரப்ஷன் போட்டால் கலைஞர்னு வருதுனாக்கா அப்போது விஜய் சொன்னது எவ்வளோ நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. அன்றிலிருந்து இன்று வரை பேரன் வரைக்கும் உதயநிதி வரைக்கும் எவ்வளோ பெரிய இங்கே கபடதாரிகளாக நாடகம் போடுகிறார்கள்ன்றதான் விஜய் மென்ஷன் பண்ணுறாரு. இதை மடைமாற்றுவதற்காகத்தான் பார்கிங் டாக்ஸ் வெளியில் வந்தது, புரியுதுங்களா? நல்லா நல்லா யோசிச்சுக்கோங்க. When Vijay take charge, the barking dogs and the owners will cry. Vijay எப்போது வந்து அதிகாரத்தை கையில் எடுக்கிறாரோ அந்த நிலைமையிலிருந்து அந்த நொடியிலிருந்து குலைத்த நாய்களும் அந்த நாய்களின் முதலாளிகளும் அழுவது நிச்சயம், அவர்கள் இங்கிருந்து அப்புறப்படுத்துவது நிச்சயம், அவர்கள் சிறை செல்வது நிச்சயம் என்பது நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது. பொழுது விஜய் சொன்னதுக்கான அர்த்தம் இப்போது நாய்கள் குலைக்கக்கூடிய அர்த்தம் என்னன்றது உங்களுக்கு விளங்கியிருக்கும்.
பல விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி தம்பி.